இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரையும் ஒரு கோயிலோ ஒரு குட்டையோ ஒரு குளமோ காயின் போடுற பழக்கம் மக்கள்கிட்ட உண்டு. அது எதுக்கு போடுறாங்கன்னே தெரியாது. நிறைய பேர் சொல்லுவாங்க காயின் போட்டு நம்மளுக்கு டபுள் மடங்கா வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில போட்டுட்டு இருக்காங்க. ஆனா இது வந்து ஆரிஜின் வந்து பண்டைய காலத்துல இருந்து இருக்கு. எதுக்கு போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பண்டைய காலத்துல ஃபுல்லா யூஸ் பண்ண காயின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா sembu காயின் தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறாங்க. இந்த sembu காயினை ஆத்துலயோ குட்டையிலோ இது குளத்துல இந்த மாதிரி இடத்துல போடுறதுனால என்ன ஆகும்னா, அந்த sembu வந்து தண்ணியில் மிக்ஸ் ஆகிறனால தண்ணி ஓரளவுக்கு பியூரிஃபை ஆகும். அந்த sembu தண்ணியில் கொஞ்சோண்டு கலக்கிறனால ஒரு 0.2 மில்லிகிராம் வந்து நம்ம தண்ணியோட மிக்ஸ் ஆகிறதுனால அந்த தண்ணியை நம்ம குடிக்கிறனால sembu நம்ம உடம்பு போய் நிறைய ஹெல்த் ஒரு எனர்ஜெட்டிக் கொடுக்கும். இது போல் நிறைய ஒரு உடம்பு தேவையான சத்துக்கள் ஏற்பட்டது கொடுக்கும். அதனாலதான் பண்டைய காலத்துல இருந்து நம்ம முன்னோர்கள் வந்து sembu காயின் வந்து ஒரு போற ஒரு பழக்கம் வச்சிருந்தாங்க. இப்போ வந்து அது மூட நம்பிக்கையாகி இப்போ நம்ம அது இன்னொரு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அந்த காலத்துல நம்ம ஃபுல்லா போட்டு யூஸ் பண்ண ஃபுல்லா sembu காயின் தான். ஆனா இப்போ கரண்டா நம்ம யூஸ் பண்ற காயின்ஸ் எல்லாம் பார்த்தா சில்வர் காயின், சில்வர்ல இரும்பு. அந்த இரும்பு காயின் நம்ம போடுறதுனால என்ன ஆகும்னா, துரு பிடிச்சி துரு பிடிச்சி அந்த துருலாம் அப்படி தண்ணிக்குள்ள வந்து அது நமக்கே டேஞ்சர் ஆகிற அளவுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ வந்து அதெல்லாம் டோட்டலாக அவாய்ட் பண்றது நல்லது. இது போக செம்புல அந்த காலத்துல sembu மொத்தமா இருந்தனால மக்கள் வந்து ஒரு ஊர்ல அந்த மாதிரி வச்சிருந்தாங்க. இப்பெல்லாம் நம்மளாம் யூஸ் பண்ணலாம், வீட்டுல sembu pathiram யூஸ் பண்ணலாம், தாமிர பாத்திரம் இருக்கு. அந்த மாதிரி ஏற்பட்ட sembu ரிலேட்டட் ஏற்பட்ட சாப்பாடு எல்லாமே sembu ரிலேட்டட் இருக்கு. ஆனா அது க்ளீன் பண்ற ப்ராப்பர் ப்ரொசீஜர் இருக்கு. என்னன்னா நார்மல் தண்ணியோ சோப்பு வச்சு போட்டோம் அது க்ளீன் பண்ணக்கூடாது. ஏன்னா நார்மலா தண்ணி பட பட அலுமினியம் கார்போனேட்னு ஒரு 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 கெமிக்கல் ஃபார்ம் ஆகும். அதை நம்ம க்ளீன் பண்ணணும்னா உப்பு புளி வச்சு தான் நம்ம க்ளீன் பண்ணணும். அந்த மாதிரி க்ளீன் பண்ணா நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.